السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வசலாம் அவர்களை பற்றி. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலை இஸ்லாத்து வசலாம் அவர்கள் ஈராக் நாட்டின் பாபுல் என்னும் நகரில் பிறந்தார்கள். இவரின் சமுதாயம் சிலை வணக்கம் புரிந்து கொண்டிருந்தது. இவர் தம் குடும்பத்தாருக்கும் அந்நாட்டின் கொடுங்கோல அரசன் நம்ரூதுக்கும் சிலை வணக்கத்தின் தீங்கை விரிவாக எடுத்து கூறி இஸ்லாமின் பக்கமாக அழைப்பு விடுத்தார்கள். சிலைகளின் அவமதிப்பை சகிக்க முடியாத நம்ரூதும் அந்த சமுதாயத்தாரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே எறிந்தார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா நெருப்பை குளிர செய்து தனது நபியை காத்து கொண்டான். நெருப்பிற்குள் எவ்வித பாதிப்புமின்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுகமாக இருந்தார்கள். இந்த காட்சியை கண்ட சிலர் ஈமான் கொண்டார்கள். இதனால் அரசன் மற்றும் மக்களின் எதிர்ப்பு இன்னும் அதிகமாயிற்று. அதன் பிறகு தமது குடும்பத்தினரை அழைத்து கொண்டு ஷாம் நாட்டிற்கும் பிறகு அங்கிருந்து மிஸ்ருக்கும் ஹிஜ்ரத் செய்தார்கள். பல தியாகங்கள் மற்றும் சோதனைகளில் வெற்றிக்கு பிறகு ஹலீலுல்லாஹ் என்னும் சிறப்பை அல்லாஹ் வழங்கினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று மனைவியர் இருந்தார்கள். ஒன்றாவது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இவர்கள் இஸ்லாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈன்றெடுத்தார்கள். அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க தாயையும் மகனையும் மக்காவில் குடியமர்த்தினார்கள். பிறகு தந்தையும் தனையனும் சேர்ந்து பைத்துல்லாவை நிர்மாணித்தார்கள். இரண்டாவது மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ஹாலிக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈன்றெடுத்தார்கள். இவருடைய குழந்தைகள் மூலமாக தான் பனு இஸ்ராயல்கள் நபிமார்களின் தோன்றல் ஆரம்பமானது. மூன்றாவது கத்தூரா. இவர் மதியன் மற்றும் ஈகா என்ற பெயரில் பிரபலமானார்கள். பிற்காலத்தில் தோன்றிய நபிமார்கள் அனைவருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியிலிருந்தே தோன்றினார். இதன் காரணமாக அன்னார் அன்னாரை நபி நபிமார்களின் தந்தை என அழைக்கப்பட்டது. இதன் காரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபிமார்களின் தந்தை என அழைக்கப்பட்டது. பாருங்க, இந்த சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அதாவது இசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைகளில் யகூதான்னு ஒரு பிள்ளை, யகூதா, அவர் மூலியமாக தான் அந்த பனு இஸ்ரவேலர்கள் வராங்க என்பதாகவும் வருகிறது. யகூதா. அப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இன்றைக்கி இருக்க யூதர்களுக்கு முன்பு எத்தனை வேதங்கள் இறக்கப்பட்டதோ அதோடைய விஷயங்கள் எல்லாம் தெரியும். இறைவன் பால் அல்லாற்றுன்னு வந்ததும் தெரியும், அவருடைய இறைவனும் அல்லாதான் என்பதும் தெளிவாக தெரியும். இருந்த போதிலும் ஷாத்தானை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தார்களாக அவர்களை ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மாறியதன் காரணமாக, எப்படி அன்னைக்கு அல்லாஹ் எல்லாத்துக்கும் அந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து வச்சிருந்தானோ, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாம் இவங்க இந்த இதுலேருந்து வரக்கூடியவங்க தான். அந்த பலஸ்தீனை சுற்றி வந்தவங்க, பைத்துல்லா பைத்துல் முகத்தஸ் சுற்றி உள்ளவங்க, ஏகப்பட்ட நபிமார்கள் அங்கே வந்திருக்காங்க.
அப்போ எப்படி உலகம் முழுக்க இவங்களுக்குலாம் ஆட்சி செய்வதற்கு அல்லாஹ் அனுமதி அளித்திருந்தானோ அந்த ஆட்சியை இன்னைக்கு விரும்புகிறாங்க. ஆனால் நம்ம நபி ஏற்றிருந்தால் அல்லாஹ் அந்த சிறப்பு ஒருவேளை கொடுத்துருக்கலாம். ஆனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சந்ததியே புறக்கணிக்கிறாங்க. இவங்களாம் அறிவு உள்ளவர்களே கிடையாது, முட்டாள்கிட்ட போய் இவ்வளோ பெரிய விஷயம் கொடுக்குறதா என்பதாக நம்ம நபியை ரொம்பவுமே இவங்க எகத்தாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே அல்லாஹ் அதற்கான தண்டனை இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது புரிய மாட்டேங்குது. அந்த பகைதான் இன்னைக்கு இவங்க முஸ்லீம்கள் இவங்க காட்டக்கூடிய வெறுப்பு. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். மரமும் மலையும் சலாம் கூறுதல். ஹஜ்ரத் அலி ரலி அல்லாஹ் அவர்கள் கூறியதாவது: மக்காவில் வாழ்ந்த காலத்தில் ஒரு முறை நபிசாசலம் அவர்கள் மக்காவில் ஒரு பகுதிக்கு சென்றபோது நானும் அன்னலாருடன் சென்றேன். வழியிலிருந்த மரங்களும் மலர்களும் நபியவரிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூல்லா என கூறின. திருமிதி. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கடமையான நோன்பு. அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்தோர் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருப்பது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டிருப்பது. அதன் மூலம் நீங்கள் இரையச்சம் உடையோராக ஆகலாம் என சூரா அல் பக்ராவிலே அல்லாஹ் நோன்பை பற்றி கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நோன்பு துறந்த பின் ஓதும் துவா. நபிசாஸ்லாம் அவர்கள் நோன்பை துறந்த துவாயை ஓதுவார்கள். தஹப ஸமஉ வபுதல்லத்தில் உரூகு வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். தாகம் தணிந்தது, நரம்புகள் நனைந்தன, இன்ஷா அல்லாஹ் நற்கூலியும் கிடைக்கும் என்பதாக நபிசாஸ்லாம் அவர்கள் துவா செய்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ரமலானின் துவா. ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு பகலிலும் இரவிலும் நரகத்தின் கைதிகள் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். மேலும் ஒவ்வொரு பகலிலும் இரவிலும் எல்லா முஸ்லிம்கள் ஒரு துவா அங்கீகரிக்கப்படுகிறது என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இஸ்லாமை தவிர மற்ற மார்க்கம். அல்லாஹ் கூறுகிறான், இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் விரும்ப விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அத்தகையவர்கள் மறுமை நாளில் நஷ்டம் அடைந்தோரில் தான் இருப்பார்கள் என கூறப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. காஃபியர்களின் செல்வத்தை கண்டு வியக்க வேண்டாம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர்கள் யார்? காஃபியர்கள். அவருடைய செல்வங்களும் அவருடைய மக்களும் உம்மை ஆச்சரியப்படுத்த வேண்டாம். அல்லாஹ் அவற்றை கொண்டு இவ்வுலக வாழ்க்கையிலே அவர்களை வேதனை செய்யவும் அவர்கள் காஃபிர்களாக இருக்கிற நிலையில் அவருடைய உயிர்களை பிரிவதையுமே நாடுகிறான் என சூரா தௌபாவில் அல்லாஹ் கூறுகிறான். சொல்றோம்னா அம்பானிக்கு மட்டும் கிடச்சிருச்சு, அம்பானி வீடு மதிப்பு மட்டுமே இவ்வளோங்க, அம்பானி அப்படியே பெருசாக பேசுவாங்க. அவர் போட்ட வாட்சி தெரியுங்களா, அவர் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது அஞ்சுக்கும் ஐயாயிரம் கோடி செலவு பண்ணார். இதான் அல்லாஹ் தெளிவாக பேசுகிறான் பாருங்க. இந்த மார்வாடி குரூப் இவங்களும் அந்த யூதருடைய ஒரு வம்சாவளிகள் தான் இவங்க எல்லாமே. ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் பூந்து அங்கே இருக்கிற மக்களை சுரண்டி திங்கிறவங்க தான்.
அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அந்த காஃபிருடைய செல்வங்களும் அவருடைய மக்களும் உம்மை ஆச்சரியப்படுத்த வேண்டாம். அல்லாஹ் அவற்றை கொண்டு இவ்வுலக வாழ்க்கையிலே அவர்களை வேதனை செய்யவும் அவர்கள் காஃபிர்களாக இருக்கிற நிலையில் அவருடைய உயிர்கள் பிரிவதையும் நாடுகிறான். இதுதான் உண்மை. இவங்க தான் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கான சில வித்து வேலையை பார்க்கறது எல்லாமே இந்த மார்வாடி குரூப்பு தான், இந்த இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாரின் நேசம். நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், சுவனத்தில் முதன்மையாக நுழையும் குழுவினர் பௌர்ணமி நிலவை போன்றிருப்பார்கள். அதான் அவங்களுடைய முகம் அப்படி இருக்கும். அவர்களுக்கு பின் நுழைவோர் ஒளிமயமான நட்சத்திரங்களை போன்றிருப்பார்கள். இவர்கள் இதயங்கள் ஒன்று இவர்கள் இதயங்கள் ஒன்று போல் இருக்கும். அதில் பகைமையோ பொறாமையோ இருக்காது. இவர்கள் ஒவ்வொருவர் ஒருவருக்கொருவர் சுவனத்தின் அழகிய, அதாவது இவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுக்குமே சுவனத்தின் அழகிய கன்னிகளை அல்லாஹ் தருவான். அந்த கன்னியர் காலின் உள் சதை பகுதி வெளியில் தெரியும் அளவுக்கு அவர்கள் மிக வனப்புடையவர்களாக இருப்பார்கள் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறியதாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபிசலா நபியொலி மருத்துவம். மிஸ்வாக்கின் பயன்கள். மிஸ்வாக் செய்வதால் வாய் சுத்தமடைவதுடன் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்கு காரணமாக அமைகிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: இது பற்களின் பிரகாசத்தை ஏற்படுத்துகிறது, ஈறுகளை உறுதிப்படுத்துகிறது, வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது, புத்தி தெளிவாகிறது, சளியை அறுத்து விடுகிறது, பார்வையை கூர்மையாக்குகிறது, குரலை தெளிவாக்குகிறது என இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். திப்பே நபவி. பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், தீங்கு செய்வோரை கண்டால் கரத்தால் தடுத்திடுங்கள், இயலாவிட்டால் நாவால் தடுத்திடுங்கள், அதற்கும் இயலாவிட்டால் தீங்கு என மனதில் கருதவும், இது ஈமானின் மிக தாழ்ந்த நிலையாகும் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறியதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிக்கின்றார்கள். முஸ்லீம் ஹதீஸில் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடியவனானோ அது மாதிரி சரியாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நப்சாஸ்லமுடன் மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.